Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
This indeed is actual freedom from all miseries arising from material contact. This yoga is to be practiced with determination and an, and an undaunted heart. twenty-four. One should engage oneself in the practice of yoga with undeviated determination and faith. One should abandon, without exception, all material desires born of ego, and thus control all the senses on all sides by the mind. Purport. The yoga practitioner should be determined and should patiently prosecute the practice without deviation.
Now, this determination can be uh, uh, I mean, actually practiced or can be actually attained by one who does not indulge in sex life. His determination is strong. Therefore, in the beginning, it was said that without sex life, uh, the determination, or controlled sex life. Uh, If you indulge in sex life, then you, this determination will not come. The flickering determination. Therefore, uh, the sex life should be controlled or given up. If it is possible to give up altogether, if not, control. Then you get determination. Because after all, this determination is bodily affair. So, these are the methods how to get determination. No.
One should be sure of success at the end and pursue this course with great perseverance, not becoming discouraged if there is any delay in the attainment of success.
Determination means that uh, one has to continue with patience and perseverance. Uh, I am not getting the desired result. Oh, what is this Krishna consciousness given? Uh, No. Determination. It is a fact because Krishna is saying this, it must happen. There is a nice example.
That a, a girl is married to a husband. She is hankering after a child. So, uh, if she thinks that now I am married, I must have immediately a child. Is it possible? Just have
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த யோக பயிற்சி, இந்த யோக பயிற்சியில் அஷ்டாங்க யோகம், அதில் பக்தர்கள் வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமல் ஈடுபட வேண்டும். மன அனுமானத்தினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, புலன்களை பக்குவப்படுத்துவது, கட்டுப்படுத்துவது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கலியுகத்தில் வந்து வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு, புலன்களை ஈடுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு. அதனால் புலன்களையும் மனதையும் பக்குவப்படுத்துவது தான் உண்மையான யோக பயிற்சி அப்படிங்கிறது இதில் பகவான் சொல்கிறார். அப்போ புலன்கள் அப்படிங்கிறதுல முக்கியமாக பிரபுபாதர் நமக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, இந்த பாலுறவு வாழ்க்கை. ஏன்னா அடிப்படையில் இன்றைக்கி எல்லாம் அதில் போய் எல்லோரும் விழுந்துருவாங்க. இந்த பாலுறவு வாழ்க்கையை நாம் எப்படி சரி கட்டுப்படுத்த வேண்டும், முற்றிலுமாக கட்டுப்படுத்த, முற்றிலுமாக விளக்க வேண்டும். அது பிரம்மச்சரியங்களுக்கு. அப்படி இல்லை என்றால் குடும்பஸ்த வாழ்க்கையில் வந்து கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறார். அதனால தான் நமக்கு வந்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு பெண்ணை திருமணம் செய்து படுத்து கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் நாம் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பாலுறவு வாழ்க்கையை வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கி அதெல்லாம் மாறி போயிடுச்சு. அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார், இந்த பாலுறவு வாழ்க்கை அப்படிங்கிறது முற்றிலுமாக விளக்கப்பட வேண்டும், அது ரொம்ப நல்லது. ஆனால் அது முடியாவிட்டால் கட்டுப்படுத்தப்பட்ட பாலுறவு வாழ்க்கையை நாம் கொண்ட வேண்டும். அதுக்கு பக்தர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நாம் கிருஷ்ண பக்தி சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறார். உற்சாகாத் தைரியா நிச்சயாத். ஏன்னா நாம் கண்டினியூஸாக தொடர்ந்து நாம் செய்து கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்கிறார், தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு செய்கிறது, ரெண்டு நாள் செய்கிறது இல்லை, நாலு நாள் செய்கிறது இல்லை, ஒரு நாள் செய்கிறது, அந்த மாதிரி இருந்தோம்னா பக்தி இல்லை. பக்தி என்பது என்னென்னா, நாம் தொடர்ச்சியாக நாம் இந்த ட்ரைனிங் பயிற்சி எடுத்துக்கொண்டோம் என்றால் புலன்களும் மனதையும் நாம் எல்லாம் பக்குவப்படுத்த முடியும்.
அதனால தான் ஏன் சில நேரம் பக்தர்கள் இதாகிறாங்க அப்படின்னா, அவங்க நினைச்ச பலன் கிடைக்கலை அப்படின்னா கிருஷ்ண பக்தியிலேருந்து அவங்க என்ன ஆகிறாங்க, விலகிடுறாங்க. பொதுவாக சாஸ்திரம் என்ன சொல்கிறது, பலனை எதிர்பார்க்காம பண்ணுறது தான் பக்தி. அப்படியே பலனை எதிர்பார்த்தாலும் அது உடனடியாக கிடைக்கும் அப்படின்னா எதுவுமே உடனடியாக நமக்கு கிடைக்காது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் வந்தவொன்னே எல்லாரும் என்ன நினைக்கிறான், எனக்கு உடனடியாக வேணும், இம்மிடியட். இன்றைக்கி வந்தேன், நான் கிருஷ்ணனை பார்த்தேன், உடனே எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னா எதுவுமே நமக்கு உடனே கிடைக்காது. அதுக்கு உண்டான தகுதி வேணும் நமக்கு. நமக்கு என்ன வேணும்? தகுதி வேணும். தகுதி இருந்தால் தான் கிருஷ்ணன் நமக்கு அதை கொடுப்பார். அப்போ அந்த விஷயத்துலேருந்து நம்ம விடுபடணும்னா அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொல்கிறார். ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னா அவங்க குழந்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்றாங்க, அது உண்மைதான். ஆனால் உடனே கல்யாணம் பண்ணோன்னா குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா அது முடியாது. அதுக்கு ஒரு மாதம் பத்து மாத காலங்கள் நமக்கு ஆகும். அதே மாதிரி தான் இப்போ வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி வச்சோன்னா நாளைக்கே பலன் வருமா என்ன? பலன் வராது. ஒரு மரம்னு வச்சா குறிப்பிட்ட காலம் அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷம் அப்படி ஆகும். நெல்லுன்னு வச்சோம்னா இன்றைக்கி வச்சோம்னா நூற்றி இருபது நாள் ஆகும், நூற்றி எண்பது நாள் ஆகும். அதை உடனே பலன் வேணும் அப்படின்னா பலன் எப்போவுமே உடனே கிடைக்காது. ஆனால் கிருஷ்ணன் நிச்சயம் அந்த பலனை கொடுப்பார். பட் அதுக்கு உண்டான பொறுமையும் உறுதியையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தியில் நாம் முன்னேறதுக்கு ரொம்ப முக்கியம் என்னென்னா உறுதி. அந்த உறுதித்தன்மையை வந்து நாம் எந்த அளவு வளர்த்து கொள்கிறோமோ அந்த அளவு நாம் எல்லாரும் பக்தியில் நாம் முன்னேற முடியும். ஆனால் இங்கே பிரபா சொல்கிறார் உறுதித்தன்மை. அதுக்கு தான் நம்ம சாஸ்திரங்களில் பார்க்குறோம். பாகவதத்தில் இப்போ துருவ மகாராஜா, இப்போ துருவ மகாராஜா சின்ன பையன்தான். சின்ன பையனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த ராஜா அந்த ரஜோகுணம் இருந்ததுனால அவனுக்கு அந்த உறுதி, நான் எங்கள் அப்பா தாத்தாவை காட்டிலும் உன்னத பதவியை நான் அடையணும். உண்மையிலேயே அவன் என்ன நினச்சான், பௌதிய தளத்தில் இருந்தான், உன்னத தளத்தை நான் அடையணும். அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, அப்பா இதெல்லாம் அடையணும்னா நீ பகவான்கிட்ட தான் போகணும். அப்போ பகவான்கிட்ட போய் கேட்டால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அப்போ பலனை எதிர்பார்த்து அவன் போகிறான். அவனை சின்ன பையன். ஆனால் நாரதர் சொல்கிறார், இல்லைப்பா, ஆனால் அவன்கிட்ட என்ன இருக்குது, உறுதி இருக்குது, நான் பகவானை பார்த்தாகணும், அதுக்கு நீங்கள் எனக்கு வழி சொல்லி கொடுக்க முடியுமா? அதுதான் கேள்வியே. அப்போ அவன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா அந்த உறுதித்தன்மை. சரி சின்ன பிள்ளை தானே விளையாட போவோம் அப்படின்னு சொல்லி அவன் போகல. அவன் அதே மாதிரி தான் நம்மள்கிட்ட வந்து எந்த அளவு உறுதித்தன்மையை நம்ம வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பயிற்சியில் இருக்குது. நான் உறுதியோடு இருக்கேன் சும்மா இருந்தால் மட்டும் போதாது. நம்ம பயிற்சியை எந்த அளவு நம்ம சின்சியராக பண்ணுறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த உறுதி, நம்பிக்கை, பொறுமை. அடுத்து பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நமக்கு மகாபிரபு தெளிவாக சொல்வார், திருநா தபி சுனிசேனா தரோரபி சகிஷ்ணா அமானினா மானதேனா கீர்த்தனியா சதாஹரி. புல்லை காட்டிலும் பொறுமையாகவும், புல்லை காட்டிலும் பணிவாகவும், மரத்தை காட்டிலும் பொறுமையாகவும், போலி கௌரவம் எதையும் எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அந்த மனநிலையில் கீர்த்தனியா சதாஹரி. ஸோ அதனால் நமக்கு வந்து ரொம்ப மகாபிரபு தெளிவாக சொல்லிட்டார். இது எல்லாமே ஆன்மீகத்துலேயும் சரி பௌதிகத்துலேயும் சரி, நாம் இதெல்லாம் பர்ஃபெக்டாக கடைபிடிக்கணும். புல்லை காட்டிலும் பணிவாகவும், மரத்தை காட்டிலும் பொறுமையாகவும், போலி கௌரவம் எதையும் எதிர்பாராமல். ஏன்னா இப்போ சொன்னார், எதாவது எதிர்பார்க்குறோம், அது கிடைக்கலன்னா என்ன ஆயிரும்? கிருஷ்ண பக்தி வந்து விலகிடும். ஏன்னா நேற்று கூட ஒரு பக்தர், அவர் இன்னொரு பக்தர், அவரோட நண்பர், அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. ஆனால் கடந்த சில மாதமாக அவர் வரலை. அப்போ அவர் கேட்டேன், ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு இருக்கலாம், ஆனால் பக்தியிலேருந்து நாம் எப்போவுமே தவறக்கூடாது. அதுதான் பகவான் பார்ப்பார். பகவான் இங்கே அதான் சொல்றார், அந்த பெண்ணுக்கு குழந்தை வேணும்னா பத்து மாதம் நாம் பொறுமை இருந்தால் தான் அந்த குழந்தை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் கிருஷ்ண உணர்வில் நாம் செயல்படுத்தப்படும் பொழுது உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நாம் செயல்படுத்தப்பட வேண்டும். தொடர்ச்சியாக பயிற்சி செய்ய வேண்டும். ஸோ அதனால் பக்தர்கள் வந்து நாம் என்ன செய்யணும்னா, அதுதான் யோக பயிற்சிங்கிறார். கட்டுப்படுத்தப்பட்ட மனநிலையில் நாம் பாலுறவு வாழ்க்கையை முற்றிலும் தவிர்க்கணும். அல்ல என்றால் கட்டுப்படுத்தப்பட்ட பாலுறவு வாழ்க்கையை நாம் கொண்டு வந்தோம் என்றால் மனமும் புலன்களும் பக்குவப்படுத்தப்படும். அப்படி இல்லைன்னா நம்மளால் பக்குவப்படுத்த முடியாது. பக்தி வாழ்க்கையில் நாம் எல்லாரும் முன்னேற முடியாது. ஸோ அதான் யோக பயிற்சி. யோக பயிற்சியுடைய அடிப்படையே வந்து புலன்களையும் மனதையும் பயிற்சியால் பக்குவப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் யோக பயிற்சிங்கிற முறையில் வேறு எதையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றார், யோக பயிற்சி அடிப்படை கருத்தே புலன்களை மனதையும் நாம் கட்டுப்படுத்தி அதை ஆன்மீக சிந்தனைக்கு கொண்டு போனோம்னா எல்லாம் சரியாயிடும். ஏன்னா பகவானுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம அதனால் பிரபுபாதர் simple chant Hare Krishna and surrender Hare Krishna, அவ்வளோதான்.
பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்ணுங்க, பகவான்கிட்ட சரணடைஞ்சுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க, எல்லாம் சரியாயிடும். ஆனால் இன்றைக்கி அதை செய்ய மாட்டாமல் நம்ம என்னென்னமோ பண்ணி கடையில் பிரச்சனை போய் எல்லோரும் மாட்டிக்கிறோம். ஸோ அதனால் பிரபா சொல்கிறார், எல்லா பிரச்சனையும் விடுபடுறதுக்கு வழி ஒருன்னு கிருஷ்ண உணர்வே தான். அதனால் முதல்ல சொல்கிறார், எல்லா துன்பங்களிலும் விடுபடுவதற்கு ஒரே வழி கிருஷ்ண பக்தி சேவையில் நாம் எல்லாரும் ஈடுபடுத்தப்படும் போது மட்டுமே தான் இந்த ஜட வாழ்க்கையிலேருந்து துன்பங்களிலிருந்து நாம் எல்லாரும் விடுபட முடியும் அப்படிங்கிறத இந்த சுலோகத்தில் பிரபா பிரபா தெளிவாக சொல்கிறார். ஸோ பக்தர்கள் நாம் எல்லாம் புரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள்.